கூப்பிட்டாரு, உங்க எல்லார வீட்டுக்கு உங்களுக்கு தேவையான உதவியை நாங்க செய்யறோம், உங்களுக்கு பணம் தாரோம் என்றாரு. அந்த பணத்தை வாங்கி எங்கட கிராமத்தை தாரவாக்கி கொடுக்கறது சரி, எந்த தாய காசுக்கு விற்கிறது சரி, சொல்லுங்க எல்லாரும். அதே போல நாங்க சொன்ன கஷ்டத்துல இருந்தோம், கை நீட்டி பணம் வாங்கல, உங்களுக்கு வேணாம் அந்த பணம், எங்கட கிராமத்துல தண்ணி எடுக்க வேண்டாம், ஏண்டால் தண்ணி எடுத்தால் மரந்தடி காஞ்சி போயிரும்.
මුදලාලි කෙනෙක් සීසන් කියන එකනා සීසන්ද ජීසන්ද දන්නේ නැහැ. එයාට බස් එකට සීසන් එක දීලා යවනවා අපි. හරි.
மாட்டை வளர்க்கட்டும், ஆட்டை வளர்க்கட்டும், எல்லாம் செய்யட்டும். நாங்க அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல, நாங்க ஒன்றுமே செய்யல. இந்த தண்ணி பிரச்சனையில ஃபேக்டரிக்கு வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு வந்து எந்த அனுமதியும் இங்க இல்லை. ஊர் மக்கள் எல்லாரும் ஒத்து நிக்கணும். ஒத்து நின்று
மக்கள் மூன்று கிராமத்து மக்களுக்கும் நாங்கள் பெரிய பாதிப்பை சோறு தின்ற நாங்கள் இன்றைக்கு கஞ்சி குடிக்கிற அளவுக்கு வரும். ஆனபடியாக நான் இதை வன்மையாக இந்த மக்கள் மத்தியில் மூன்று கிராமத்துக்கும் வன்மையாக நான் கண்டிச்சு இந்த பகுதியில் இந்த திட்டத்தை நான் இதை நிராகரிக்கிறேன்.
பைப்பில் இழுத்து தண்ணி கொடுத்தவங்க அங்க உள்ள கிணறு முழுக்க வத்தினா இல்லையா எல்லாத்துக்கும் தெரியும். சில மக்களுக்கு
அப்படியான போய் நாங்க தனியா நின்று இந்த தண்ணி பெட்டி பாட்டுறாங்க. இது ரெண்டாவது மூணாவது முறை. இந்த மூணாவது முறை எங்க தண்ணி பெட்டி வேணாங்கிற முடிவு தான்.
நாங்க பயமே இல்லை. இவ்விடத்துல இருக்க மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் நான் சொல்றேன். ஆனா நீங்க மாறாதீங்க, நேர்மையாக பயம் இல்லாம துணிஞ்சு நாங்க போவோம், பயணம் போவோம். அவர் செஞ்சு பார்க்கட்டும், 7 மணி நேரம் குழாய் கிணறு அடிச்சு பார்க்கட்டும். நீங்க
தொழிற்சாலை போராட்டத்தை முன்னெடுத்து வர தமிழ் உணர்வு அமைப்பு கடைசி வரைக்கும் பின்னிக்காது. சரிதானே? இந்த போராட்டத்தை மக்களை மாவட்டம் முழுவதும் திருப்பி நாங்கள் ஒரு விழிப்புணர்வு செய்து எப்படியோ நாங்கள் நிறுத்துவோம். ஆனால் அதற்கு